Hi viewers, welcome to Kiki cooking. வாங்க, இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து நம்ம எப்படி வந்து வெஜிடபிள் போண்டா இதெல்லாம் எப்படி நம்ம செய்ய போகிறோம், மேலும் வந்து உருளைக்கிழங்கு வறுவல், காய்கறி வறுக்கும்பொழுது உங்களுக்கு தேவையான எந்தெந்த Tips எல்லாம் தேவைப்படுமோ இது போல் ரொம்பவுமே வந்து இன்ட்ரெஸ்டிங்கான Tips எல்லாமே வந்து நம்மளுடைய Kiki cooking சேனலில் இருக்குது. இதில் எந்த Tips உங்களுக்கு பிடிச்சிருந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலும் இதில் வர Tips உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ டிப்ஸ்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டிப், நம்ம வெஜிடபிள் போண்டா வந்து எவ்வளோன்னு வந்து டேஸ்ட்டாக நம்ம பொரிச்செடுக்கலான்றத Tips தாங்க. வாங்க, நம்ம வந்து தேவையான அளவு உப்பு, காரம் இதெல்லாமே நம்ம வந்து சேர்க்கணும். அதுக்கப்புறமா வந்து காய்களை வந்து நல்லா கையால் மசிச்சு எடுத்துக்கணும். நம்ம எந்த காய் சேர்க்குறோமோ, உருளைக்கிழங்கு, பீன்ஸ் இதெல்லாம் சேர்க்குறோம் இல்லைங்களா, இதெல்லாம் நல்லா வந்து மசிச்சு நம்ம வந்து எடுத்துட்டு கடலை மாவில் உப்பு, மிளகாய் பொடி இதெல்லாம் சேர்த்து நம்ம கரைச்சி நல்லா வந்து எடுத்துக்கணும். அதில் வந்து காய்கறி உருண்டைகளை வந்து நல்லா முழுகிட்டு அதுக்கப்புறமா நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்கும் பொழுது சுவையான நல்ல வெஜிடபிள் போண்டா வந்து ரெடி ஆகிடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அப்படியே வந்து நம்ம பொரிச்சு எடுத்தோம்னு சொன்னால் நல்லா இருக்காது. ஆனால் நம்ம காய்கறிகளை வந்து நல்லா கொஞ்சம் மசிச்சுட்டு சேர்க்கும் பொழுது இன்னும் நல்லா வெந்து அதோடைய நல்ல மாவு கூட கலந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், உருளைக்கிழங்கு வறுவல் செய்கிறப்ப வந்து புளிப்பு இல்லாமல் நம்ம வந்து தயிர் வந்து அரை கரண்டி, கொஞ்சம் அரை கரண்டி நம்ம வந்து ஊற்றி செஞ்சோம்னா ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க. உருளைக்கிழங்கு வறுவல் செய்யும் பொழுது இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவுமே வந்து உங்களுக்கு விரும்பி பசங்க கேட்குற அளவில் இருக்கும். நெக்ஸ்ட் டிப், நம்ம காய்கறிகள்லாம் வந்து நம்ம குழம்பு வைக்கும்போது செய்வோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து நம்ம காய்கறிகள்லாம் வறுக்கும்போது எண்ணெய் வந்து சூடாக சமயத்தில் கொஞ்சமாக வந்து சர்க்கரை சேர்த்து நம்ம செஞ்சோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக அதிகமாக இருக்கும். அதே போல் நம்ம வந்து தக்காளியை வதக்கும் போதுமே வந்து கொஞ்சமாக வந்து சர்க்கரை வந்து நம்ம சேர்த்தோன்னு சொன்னால் தக்காளியோட சிவப்பு நிறம் மாறாமலே வந்து அதிகமாக நம்ம வந்து டேஸ்ட்டும் அதில் மெயின்டைன் பண்ண முடியுங்க.
வெளியே கவுத்தா சாப்பிட.
தக்காளியோடைய நிறமும் வந்து மாறாமல் உங்களுக்கு எந்த வகையான குழம்புமே நல்ல ஒரு டேஸ்ட்டாக செய்ய முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஸ்டெப், இட்லி குக்கர் தட்டில் வந்து நம்ம இருக்கும்போது இட்லிகளை சுலபமாக வந்து எடுக்க இட்லி தட்டை வந்து திருப்பி அதுக்கு மேலே வந்து தண்ணி நம்ம லைட்டாக வந்து தெளிச்சிடலாம். இப்படி தெளிச்சிட்டு நம்ம வந்து எடுக்கும் பொழுது இட்லி வந்து ஒட்டிட்டு வராமல் இருக்கும் இல்லைங்களா, அந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு ஈஸியாகவே வந்து க்யூர் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம வந்து கலவை சாதம் செய்வோம் இல்லைங்களா, அந்த சாதம் செய்யும் பொழுது கலக்கும்போது ஒரு ஸ்பூன் வெண்ணெய் நம்ம வந்து சேர்த்து கலந்து எடுத்தோம்னு சொன்னால் சாதம் வந்து கட்டி கட்டியாக இல்லாமல் இருக்கிறதோட நல்லா வந்து டேஸ்ட்டுமே வந்து அதிகமாக இருக்கும். சாதம் ஒன்றுத்தோட ஒன்று ஒட்டி இருந்துச்சுன்னு சொன்னால் நம்ம வந்து கலவை சாதம் செய்யும் பொழுது அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இது போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
நெக்ஸ்ட் டிப், நம்ம வந்து கீரையெல்லாம் செய்யும்பொழுது அதில் வந்து கலர் வந்து சீக்கிரமாக மாறிடும். அதிகம் சமைச்சாலுமே வந்து சத்துமே அதில் வந்து இருக்காது. அதனால் அதிகமாக வந்து நம்ம வந்து சமைக்கக்கூடாது. அதே போல் கீரை சமைக்கிறப்போ நல்லா வந்து பச்சை பசேல்னு உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும்னா இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது கூடயுமே வந்து கால் ஸ்பூன் அளவு சர்க்கரை வந்து நம்ம சேர்க்கணுங்க. கீரையை வேக வைக்கும் பொழுது நம்ம சர்க்கரை கால் ஸ்பூன் சேர்த்தாலே போதும், ரொம்ப அதிகம் தேவையில்லை. அது பச்சை பசேல்னு உங்களுக்கு நிறம் மாறாமல் இருக்கும். சத்துமே வந்து அதிகமாக உங்களுக்கு வீணாகாத இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், தேங்காய் வந்து சிலர் உடைக்கும் பொழுது அவங்களுக்கு ஈஸியாக உடைக்கிறதுக்கான இந்த Tips தாங்க. எப்பவுமே தேங்காய் உடைக்கிறதுக்கு முன்னாடி வந்து நல்லா வந்து பச்சை தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உடைச்சி பாருங்கள், ஈஸியாக உடைச்சிடலாம். இப்போ நம்ம சமையல் Tips ரொம்பவுமே வந்து புதுமையாக உங்களுக்கு சுண்டல், கடலை, பயிர் வகைகள்லாம் செய்யும்போது இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது என்னென்னு பார்ப்போம். நம்ம வந்து கொஞ்சமாக வந்து இஞ்சியை தோல் சீவிட்டு நம்ம வந்து தட்டி சேர்த்தோன்னு சொன்னால் ரொம்ப நல்லா வந்து மணமாக வந்து சுண்டல், கடலை, பயிர் வகைகள்லாம் இருக்கு இல்லையா, அது ஒரு நல்ல ஒரு ஹெல்த் ரெசிபியாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதை வேக வைக்கும்போது இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம ரசம் வைக்கிறப்ப வந்து தக்காளியை வந்து நம்ம முதல்ல வந்து சேர்க்குறத வந்து நம்ம எப்போவுமே வந்து அவாய்ட் பண்ணணுங்க. தக்காளியை வந்து நல்லா வந்து துண்டுகளாக்கி நல்லா நெய்யில் வந்து வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து ரசம் ரெடி பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம வந்து கரைச்சி எடுக்கும்பொழுது ரொம்ப நல்லா ரசம் வந்து தெளிவாகவும் இருக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டுமே அதிகமாக உங்களுக்கு கொடுக்கும். இது போல் வந்து ரசம் வைக்கும்பொழுது ரொம்ப பேருக்கு இருக்கிற பிரச்சனை இருக்குது இல்லையா, ரசம் அந்த அளவு டேஸ்ட்டாக வரமாட்டேன்றதுன்னு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போம். வெஜிடபிள் குருமா தயாரிக்கிறப்ப வந்து நம்ம தேவையான அளவு ஒரு கப் கட்டி தயிர் நம்ம சேர்த்து பார்க்கணுங்க. இது இப்படி செய்யும் பொழுது குருமா வந்து ரொம்ப நல்லா வந்து டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் வெஜிடபிள் குருமா நல்ல ஒரு காய்கறிகள்லாம் அதிகம் போடுவோம் இல்லைங்களா, அது கூட நம்ம தயிரும் சேர்க்கும்போது இதோட சுவையும் இன்னும் ரொம்ப அதிகமாக உங்களுக்கு வந்து கூடும். ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் டிப், உப்புமா செய்யும்பொழுது வந்து ரவை நல்லா வந்து வெந்து வர நேரத்தில் வந்து தேங்காய் துருவல் நம்ம கொஞ்சமாக நல்லா வந்து தூவி எடுத்துட்டோம்னு சொன்னால் உப்புமா வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். உப்புமா வந்து ரொம்ப பேருக்கு பிடிக்காது இல்லைங்களா, நீங்கள் இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். உப்புமா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இன்னும் இன்னும் வேணும்னு கேட்டு சாப்பிட்ற அளவில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், எந்த வகையான காரைக்குழம்பு செய்யும்போது வந்து இறக்கிறதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம வெல்லமையும் நல்லா வந்து தட்டி நம்ம சேர்த்தோன்னு சொன்னால் காரக்குழம்பு ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் வெல்லத்தூள் சேர்க்கும்பொழுது ரொம்ப நல்லா வந்து டேஸ்ட் அதிகமாக உங்களுக்கு வந்து காரக்குழம்பு கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணும். நல்லா வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம சாம்பார் வைக்கும்பொழுது நம்ம எவ்வளோ தான் நல்லா எது எதோ பருப்பெல்லாம் நம்ம கலந்து வைப்போம் இல்லைங்களா, இது போல் செய்யும் பொழுது டேஸ்ட் வந்து உங்களுக்கு கொடுக்காது. அப்படி கொடுக்கும்போது நீங்கள் என்ன செய்யலான்னா, மல்லித்தழை இருக்கு இல்லையா, அந்த மல்லித்தழையை வந்து நல்லா பொடியாக நறுக்கி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி சாம்பார் செய்யும்பொழுது செஞ்சு முடிக்கிற கண்டிஷன் இருக்கு இல்லையா, அப்போ வந்து நம்ம அது மேலே லைட்டாக வந்து தூவி விடும்பொழுது ரொம்ப நல்ல சாம்பார் வந்து டேஸ்ட் அதிகமாகவும் கொடுக்குங்க. அது போல் வந்து பருப்பு நம்ம எடுத்துக்கணும் இல்லையா, அதோட ரேஷியோ அளவுமே வந்து நமக்கு எப்போவுமே வந்து கரெக்டாக எடுத்தால் மட்டும்தான் எந்த வகையான காய்கறி சாம்பாராக இருந்தாலும் டிஃபன் சாம்பாராக இருந்தாலும் நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அது எப்படி எடுத்துக்கலாம்னு சொன்னால், நம்ம வந்து ஒரு முக்கால் அழாக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் ஒரு கால் அழாக்களவு சிறு பருப்பு இருக்கு இல்லையா, சிறு பருப்பு நம்ம எடுத்துக்கும் பொழுது ரெண்டுமே வந்து நல்லா வந்து ஊற வச்சு எடுத்து நம்ம சாம்பார் செய்யணும். நல்ல ஒரு டேஸ்ட்டை வந்து உங்களுக்கு சாம்பாருக்கு கொடுக்கும். இது போல் ஒரு தடவை நீங்கள் சாம்பார் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பாயாசத்தில் வந்து முந்திரியை வந்து வறுத்து போடும்போது சில சமயங்கள் வந்து கருகி போயிடும் இல்லைங்களா, அதுக்கு நீங்கள் ரொம்பவுமே வந்து இந்த Tips உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்னென்னா, நம்ம வந்து வறுத்தெடுத்து போடும்போது ஒரு கரண்டி பாயாசத்தை வந்து எடுத்து அதில் முந்திரியை வந்து நல்லா உடச்சி போட்டு மிக்சியில் அரைச்சி பாயாசத்தில் சேர்த்துன்னு சொன்னால் இன்னும் நல்லா சுவையுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் பாயாசத்தில் வந்து முந்திரி கருகி போகாமலும் உங்களுக்கு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு தேங்காய் அரைச்சி செய்யும் குழம்பெல்லாம் நம்ம செய்வோம் இல்லைங்களா, அதில் வந்து நம்ம தேங்காயை துருவி சூடான எண்ணெயில் கொஞ்சமாக வந்து வதக்கி எடுத்துட்டு அரைச்சி அதுக்கப்புறமா குழம்புல நம்ம ஊற்றணும்னு சொன்னால் இன்னும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு ப்ரெட் சாஸ் வந்து சேர்த்து ரெண்டு பக்கமும் வந்து வெண்ணெய் தடவி நம்ம எடுத்துக்கலாங்க. இதில் வந்து நறுக்கி வச்சு தக்காளி, வெங்காயம், முட்டைகோஸ், மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நம்ம சுவையான சாண்ட்விச் வந்து நம்ம ரெடி பண்ணிட முடியும். நம்ம வீட்டிலேயே வந்து சாண்ட்விச் வந்து ரெடி பண்ணி கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது போல் நம்ம வந்து டேஸ்ட்டாக வந்து சாண்ட்விச் வீட்டிலே ரெடி பண்ணி கொடுத்து பாருங்கள். நெக்ஸ்ட்டு அவியல் செய்கிறப்ப வந்து நம்ம நல்ல ஒரு எப்படி அதில் நல்ல ஒரு டேஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணலான்னா, அவியல் செய்கிறப்போ வேக வைக்கும் காய்கறிகள் வந்து ஒரு கப் அளவு தனியாக எடுத்து நம்ம வந்து வச்சுக்கலாம். முருங்கை காய் இருக்கு இல்லையா, அதையுமே வந்து நம்ம அவியல் செய்யும்போது சேர்க்கணுங்க. இப்படி சேர்க்கும்பொழுது ஒரு கப் முருங்கைக்காயும் சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதில் எல்லா வகையான காய்கறிகளும் சேர்த்து நம்ம அவியல் செய்வோம் இல்லைங்களா. ஆனால் சில பேர் வந்து முருங்கைக்காய் ஆட் பண்ண மாட்டாங்க. இனிமேல் சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக அதிகமாக கொடுக்கும்.